Welcome to NALLAI QUEEN VLOG'S. ஹெல்த்தியாக வெயிட் லாஸ் பண்ணணுமா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். parli அரிசி தெரியுமா? அதில் தான் நம்ம தோசை செய்ய போகிறோம். parli அரிசி இந்த மாதிரி தான் கோதுமை மாதிரி சின்ன கோதுமை சைஸில் ஒயிட் கலரில் இருக்கும். அதான் parli அரிசி. அது வந்து ஒரு கப்பு எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு உளுந்து எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு வந்து சாப்பாட்டு புழுங்கல் அரிசி எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி நல்லா அலசிட்டு 4-5 தடவை அலசிட்டு ஓவர் நைட் அதை சோக் பண்ணி வச்சுருங்க. அடுத்து மறுநாள் காலையில் மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு அதுக்கு உப்பு போட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. மிக்சி ஜார் அலசின தண்ணியை உள்ளே ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி தோசை பதத்துக்கு நல்லா கரைச்சிட்டு அதை சோக் பண்ணி வச்சுருங்க. ஈவினிங் பார்த்தீங்கன்னா மாவு நல்லா புளிச்சு வந்திருக்கும். நைட்டு தோசைக்கு வந்து மாவு ரெடி ஆயிடுச்சு. தோசைகள் அடுப்பில் வச்சுட்டு வெங்காயத்தை ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி நல்லா தேய்ச்சிக்கோங்க. தேய்ச்சிட்டு ஒரு கரண்டி மாவை ஊற்றி சுட்டுட்டு நல்லா அது வெந்ததுக்கப்புறமேட்டு எல்லா பக்கமும் வந்து நெய் இல்லைன்னா ஆயில் எதுனாலும் போட்டுக்கோங்க. போட்டு சுட்டு எடுத்து பாருங்கள், சூப்பரான தோசை ரெடி ஆயிடுச்சு. இன்கேஸ் உங்களுக்கு தோசைக்குள்ள தோசை வரல அப்படின்னு சொன்னால் திரும்பவும் அதே மாதிரி வெங்காயத்தை கட் பண்ணி வெங்காயத்தை திரும்ப நல்லா தேய்ச்சிக்கோங்க. தேய்ச்சி தேய்ச்சி எடுத்திங்கன்னா எவ்வளோ தோசை வேணாலும் சுட்டு தள்ளிக்கிட்டே இருக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.